உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான விஷயம். அவர்கள் மூலமாக உங்களுக்கு தொழில் மிகச்சிறப்பான வெற்றிகளை அடையும், வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் சமூக உறவுகள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. நீங்களும் இறைவனுடைய பரிபூர்ண அருளால அனைவரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம். அதாவது ஆகஸ்ட் 19 முதல் 25 வரையிலான, அதாவது தமிழ்ல ஆவணி 3 முதல் 9 வரையிலான ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரத்துல கிரக அமைப்புகளில் சேஞ்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூன்று விதமான சேஞ்சஸ் இருக்குங்க. அதாவது சந்திர பகவான் ஆகஸ்ட் 22ஆம் நாள் திங்கட்கிழமை, அதாவது ஆவணி மாதம் 6ஆம் நாள் அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்கிறாருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சந்திர பகவான் வந்து 24 ஆகஸ்ட் புதன்கிழமை, அதாவது ஆவணி 8ஆம் நாள் அன்றைக்கு மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்கிறார். அதே தினம் புதன் பகவான் நகர்கிறாருங்க. புதன் பகவான் வந்து சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பயிற்சி ஆகிறார். இத்தகைய கிரக மாற்றங்கள், கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது ராசிக்கு எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா உங்களுக்கு புத்துணர்வான ஒரு உற்சாகமான வாரமா இந்த வாரம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமா நீங்க இந்த வாரத்துல கடைபிடிக்க வேண்டியது நிதானம். நிதானம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தருங்க. இந்த வாரத்துல சூரிய பகவானின் நிலை, அதாவது சிம்மத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு வெற்றிகளை தருவதாக அமையுங்க. அதற்காக நீங்கள் பயணங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்கள் நிறைய பேர் இன்னைக்கு வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நீங்கள் பெறக்கூடிய வெற்றிகளுக்கு உங்களது நண்பர்கள் உறுதுணையாக இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக இருந்தாலும் சில தவறுகள் ஏற்படலாம். ஆனாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் இந்த வாரம் இருக்குங்க. உங்கள் அலுவலக பணிகள்ல இன்னைக்கு இந்த அலுவலக பணிகளில் உங்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். குறிப்பாக பெண்களுக்கு உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. புதிதாக வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு இந்த வாரம் முயற்சி செய்தால் கண்டிப்பாக நல்ல ஒரு வேலைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. தடைப்பட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த வாரம் உங்களுக்கு அதை நிறைவேற்றி உங்களது தடைகள் விலக வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. செலவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் செலவுகள் சற்று குறையுங்க. ஆனாலும் உங்களது சேமிப்புகளை உங்களது செலவுகள் குறைவதன் மூலமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, சில உறவினர்களுக்கு நீங்கள் உதவி செய்வதன் மூலமாக கொஞ்சம் செலவாக வாய்ப்புகள் இருக்கு. புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கும் நீங்கள் கொஞ்சம் செலவு செய்ய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களது சேவிங்ஸை நீங்கள் ஓரளவு கணிசமாக இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குங்க. புதிய நண்பர்கள் அறிமுகமாவாங்க. அவங்க மூலமாக உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பயணங்கள் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க.
முழுமையாக நீங்கள் மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்பது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அவசியம். நிதானமாக மற்றவர்கள் சொல்வதை அரைகுறையாக கேட்காமல் நீங்கள் முழுமையாக கேட்டுவிட்டு செயல்படுவது உங்களுக்கு காரியங்களில் வெற்றிகளை பெற உதவிகரமா இருக்குங்க. முக்கியமா இதை நீங்க இந்த வாரம் மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுங்க. குடும்பத்துல அமைதி, ஒற்றுமை இருக்குங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் சிறப்பாக சமாளிச்சிடுவீங்க. ஃபேமிலியில உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய மகிழ்ச்சிக்காக நீங்கள் உழைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்போது இருக்குங்க. உங்க சூழ்நிலையை உங்க வாழ்க்கை துணைகிட்ட நீங்க தெரிவிக்கிறது இந்த வாரம் நல்ல பலன்களை தருவதாக அமையும். குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் சுற்றுலா போவதற்கும் இந்த வாரம் பிளான் பண்ணலாம். அதன் மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையுங்க. உங்க குடும்பத்தில் இளைய உறுப்பினர்கள் யாராவது இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட உறவை நீங்கள் மேம்படுத்துவதற்கான நல்ல தருணம் இப்போது அமைந்திருக்கு. அதை நீங்க செய்வீங்க. உங்களது இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. சரி, எல்லாரும் கேட்கிற காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாரத்துல காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமான நல்ல விஷயங்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வாரம் உங்களது மனம் கவர்ந்த காதலரை உங்களது வாழ்க்கை துணையாக மாற்றக்கூடிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அந்த சிந்தனைகள் வெற்றியை தருவதாகவும் அமையுங்க. எனவே அதற்காக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த வாரத்துல இருக்கிறதுனால அதுக்காக நீங்கள் நேர்மறை எண்ணத்தோடு முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. பெண்களுக்கு இந்த வாரம் மிக மிக ஒரு சிறப்பான வாரமா அமையுங்க. கேட்ட சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமையும். நீங்க முழுமையாக கேட்டுக்கொண்டு அதை காது கொடுத்து கேட்கறது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த விஷயத்தையும் அரைகுறையா அவசரப்பட்டு முடிவு பண்ணாதீங்க. நிதானமா செயல்படுங்க. இந்த வாரத்துல உங்களுடைய வழிபாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு நீங்கள் செய்யறது உங்களது விருப்பங்கள் என்னவோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றிக் கொள்ள வழிவகை செய்யக்கூடியதாக அமையுங்க. இது தவிர செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு பூமாலை சூட்டி நீங்கள் வழிபடுவதும் நல்ல பலன்களை தரும். குறிப்பா வியாழக்கிழமை அன்னைக்கு புளிப்பு உணர்வுகளை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. புளிப்பை வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க சேர்த்துக்காதீங்க. இந்த வாரத்துல பொதுவாகவே உங்களுடைய உணவு கட்டுப்பாடுகளை நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். காரமான உணவுகளை அல்லது உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை, உங்களுக்கு அது எது எதுன்னு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி உணவுகளை நீங்கள் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா அமையுங்க. உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருங்க. மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். மாணவர்களுக்கு வெற்றிகரமான ஒரு வாரமாகவே அமையுங்க. நல்ல ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் அமையும். சரியான முடிவெடுக்கக்கூடிய திறன் மாணவர்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய பொற்காலம் இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. எனவே மாணவர்கள் மிகச்சிறப்பாக இருப்பாங்க. தகுந்த ஆலோசனைகளை பெற்று நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுப்பதில் மாணவர்கள் கண்டிப்பாக வீட்டில் உள்ள மூத்த உறுப்பினர் அல்லது அனுபவம் வாய்ந்த சான்றோர்களின் ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது மாணவர்களுக்கு இன்னும் சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கு உதவிகரமா இருக்குங்க. தியானம் மற்றும் யோகால உடல் நலத்திற்காக நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தினசரி வாக்கிங் போறதும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்களது குழந்தைகள் விஷயத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமான தருணங்கள் உங்களது குழந்தைகள் விஷயத்துல நடக்குங்க. ரொம்ப நாளா எதிர்பார்த்த உங்களது குழந்தைகளுடைய திருமணத்தை இப்ப நீங்க நடத்தி முடிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. சுப செய்திகள் கண்டிப்பாக உண்டு. உங்களது குழந்தைகளுக்கான படிப்பு சம்பந்தமான முயற்சிகளும் உங்களுக்கு மாபெரும் வெற்றியை தருவதாக இந்த வாரம் அமையுங்க. நன்றி நண்பர்களே, இந்த வாரத்துக்கான ராசி பலன்களை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா?
அடுத்த வாரத்துக்கான ராசி பலன்களும் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட மறந்துடாதீங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பட்டனை யாரும் தட்டி விடுறதில்ல. நீங்கள் லைக் பட்டன் எத்தனை பேர் தட்டி விடுறீங்களோ அதை பொறுத்து தான் நமது வீடியோ எத்தனை பேருக்கு பிடிக்குதுங்கிறத நாங்கள் மெஷர் பண்ண முடியும். ஸோ அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் தினசரி ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.